இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த ஆன்மீக பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள். உங்களுடைய வேலை இந்த உலகம் முழுவதிற்கும் தந்தையின் செய்தியை கொடுப்பதாகும். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் என்ன தண்டோரா அடிக்கிறீர்கள்? மேலும் எந்த விஷயத்தை புரிய வைக்கிறீர்கள்? பதில்: இந்த புதிய தெய்வீக இராஜ்யம் மீண்டும் உருவாகிக் கொண்டிருக்கிறது. பல தர்மங்கள் இப்போது அழிய வேண்டும் என்று தண்டோரா அடிக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் கவலையற்றிருங்கள். இது நாடுகளுக்கிடையே நடக்கும் சண்டையாகும் என அனைவருக்கும் நீங்கள் புரிய வைக்கிறீர்கள். நிச்சயம் சண்டை நடக்கும். அதன் பிறகு தெய்வீக இராஜ்யம் வரும். ஓம் சாந்தி. தாரணைக்கான முக்கிய சாரம். ஒன்று. தன்னுடைய நிலையை கடைசி அழிவின் காட்சிகளை பார்க்கும் அளவிற்கு ஆடாமல் பயமற்றவராக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆத்ம உணர்வடைவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். இரண்டாவது, புது உலகில் உயர்ந்த பதவி அடைவதற்கு படிப்பில் முழு கவனம் கொடுக்க வேண்டும். தேர்ச்சி அடைந்து வெற்றி மாலையில் மணியாக வேண்டும். வரதானம்: சதா பகவான் மற்றும் பாக்கியத்தின் நினைவில் இருக்கக்கூடிய சர்வ சிரேஷ்ட பாக்கியவான் ஆகுக. சங்கமயுகத்தில் சைத்தன்ய சொரூபத்தில் பகவான் குழந்தைகளின் சேவை செய்து கொண்டிருக்கின்றார். பக்தி மார்க்கத்தில் அனைவரும் பகவானின் சேவை செய்கின்றார்கள். ஆனால் இங்கே சுயம் பகவான் சைத்தன்ய மூர்த்திகளுக்கு சேவை செய்கின்றார். அமிர்த வேளை எழுப்புகின்றார், உணவு ஊட்டுகின்றார், தூங்க வைக்கின்றார். பாடலுக்கு ரெக்கார்டு தூங்கக்கூடிய மற்றும் மரியாதை பூர்வமாக ரிகார்டு எழக்கூடிய பிராமணர்களாகிய நாம் அப்படிப்பட்ட செல்லமான மற்றும் சர்வ சிரேஷ்ட பாக்கியவானாவோம். இந்த பாக்கியத்தின் குஷியில் சதா ஆடிக்கொண்டே இருங்கள். தந்தைக்கு மட்டும் செல்லமானவர்களாக ஆகுங்கள், மாயாவிற்கு அல்ல. யார் மாயாவிற்கு செல்லமானவர்களாக ஆகின்றார்களோ அவர்கள் மிகவும் விளையாட்டுத்தனம் காண்பிக்கின்றார்கள். சுலோகன்: தன்னுடைய மலர்ந்த முகத்தின் மூலம் சர்வ பிராப்திகளின் அனுபவத்தை செய்விப்பது உண்மையான சேவையாகும். ஓம் சாந்தி.